Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன ராசி பலன்கள் அமைய போகுது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி அமையும் என்ற தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய rasi palangal வீடியோஸ் உங்க மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆதரவு தாருங்கள். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை உங்களது ஆதரவுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமைதுங்கிறதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்பு தினங்க, வைகாசி பிறப்பு. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே ராசி அதிபதி இருக்கிறாருங்க. நான்காம் இடத்துல சூரியன் குரு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். இந்த சூரியன் குரு சேர்க்கை தவிர இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில மற்ற கிரகங்களுடைய அனுகூலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு சில நல்ல தகவல் வந்து உங்களுக்கு இனிமையை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமைய காத்திருக்குங்க இன்றைய தினம். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். நற்செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில வந்து சேரும். இன்றைய தினம் ஏராளமான நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. குறிப்பாக வியாபாரம், எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷம் பெறக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். நீங்கள் எப்பாடுபட்டாவது சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி கெத்து காட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட நீங்கள் மகிழ்ச்சியாக இன்றைய தினம் பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது வீட்டில் வந்து ஏதாவது திருமணம் நடத்தணும் அப்படின்னா அந்த மாதிரி விவாகம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளாம் நல்ல முடிவுக்கு வரும். அது குறித்த முயற்சிகளை தாராளமாக இன்னைக்கு நீங்க மேற்கொள்ளலாங்க. உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். இந்த தினம் உங்களது சுய தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல தனலாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. வழக்கத்தை விட நீங்க அதிகமான லாபத்தை இன்றைய தினம் ஈட்ட முடியும். பொது வாழ்க்கையில கூட உங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். அதன் மூலமாக உங்களுக்கு கெத்து கொடுக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ஏற்கனவே முயற்சி செய்து முடிக்க முடியாத பாதியில் நின்று போன பணிகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. எனவே உங்களுடைய பெண்டிங் ஒர்க்லாம் இன்னைக்கு சீக்கிரமாக முடித்து உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க.
பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிக்கல்கள் எல்லாம் குறையும். ஏன்னா இன்னைக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது தோற்றத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னா அது குறித்த ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. திடீர்னு நீங்களே எதிர்பாராத வகையில நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதனால உங்க வாழ்க்கையில புதுமையான நல்ல மாற்றங்கள் உருவாகக்கூடிய யோகம் இருக்கிறது. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பெட்டராக யூஸ் பண்ணிக்க நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. உங்களுக்கு நெருக்கமான சில முக்கியமான நபர்களுடைய சந்திப்பு நீங்கள் எதிர்பார்த்தபடி இன்னைக்கு அமையறதுனால அது உங்களுக்கு உங்க வாழ்க்கையில சில மாற்றங்களை கொண்டு வருவதற்கு நல்ல உறுதுணையாக இருக்கும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி எதிர்பாராத இடத்திலிருந்து கூட இன்னைக்கு நல்ல உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அனுபவங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அளவுக்கு அதிகமான பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது கொஞ்சம் டென்ஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகலாம். இருந்தாலும் இந்த பயணங்களை திட்டமிட்டு மேற்கொண்டால் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டால் அதன் மூலமாக சில நிம்மதியான சூழ்நிலை வந்து உருவாக்கி கொள்ள முடியும். யாருமே வந்து தன்னுடைய பணத்தை வந்து இன்னொருக்கு கொடுக்க மாட்டாங்க, இன்னொருத்தருக்கு கொடுத்து உதவணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் சில ஏழைகளுக்கு நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா அப்படின்னா அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நிம்மதி வந்து உங்களுக்கு வேற லெவலில் இன்னைக்கு இருக்குங்க. எனவே தேவையானவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாவது உதவி செய்யறது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு வேற லெவலில் அதன் மூலமாக நிம்மதி கிடைப்பதை நீங்கள் உணர முடியுங்க. மாலை நேரத்தில் இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது மூவி அல்லது டின்னருக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கொண்டு ரிலாக்ஸாக இன்றைய தினத்தை வந்து அனுபவிக்க நீங்கள் உகந்த ஒரு நாள்கள். எனவே உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் வந்து மாலை நேரத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் அற்புதமான ஒரு பொழுதுபோக்குகள் நிறைந்த நாளாக மாலை நேரத்தை மாற்றிக்கொள்வது நல்லது. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலரை வந்து அப்செட் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இன்றைய தினம் உங்கள் மனக்குறந்த காதலர் உங்களை வந்து ஒரு சிறப்பான நல்ல மனநிலையை வந்து பாதுகாக்கணும்னு நினைப்பாருங்க. எனவே இன்றைய தினம் அவரோட மூடு அப்செட் ஆகிற மாதிரி நீங்கள் எதுவும் பேசிடக்கூடாது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி காதல் வாழ்க்கையில இன்னைக்கு சிறப்பான ஒரு நல்ல நாளாக அமைய நீங்கள் உங்களது நடத்தையை வந்து சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்க. உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இன்னைக்கு கண்டிப்பாக உங்க காதலரை டென்ஷன் ஆக்காத வகையில் இருந்தால் போதுமானது. இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை அப்செட் இல்லாமல் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் தொழில் திறமையை முழுமையாக பயன்படுத்தி உங்க தொழிலில் நீங்க சிறந்த வளத்தை பெற முடியும். எனவே வியாபாரிகள் இன்றைய தினம் உங்க திறமைகளை எப்படியெல்லாம் வெளிக்கொணரலாம் அப்படின்ட்டு யோசிச்சு செயல்படுவது நல்லது. உங்க துறையில நீங்க அதன் மூலமாக வரம்பில்லாத வெற்றியை பெற முடியும். நீங்கள் வந்து உங்க கையை ஓங்க நீங்க எல்லா விதமான திறமையும் முழுமையாக பயன்படுத்துவது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இன்னைக்கு உங்க டேலண்ட் நீங்க முழுமையாக பயன்படுத்துவதற்கான வழிகளை கண்டுபிடிங்கள். உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றகரமான பாதையை புலப்படுங்க நண்பர்களே. நீங்க அலுவலக பணியில இருந்த அன்பர்களாக இருந்தாலும் சரிங்க, இந்த தினம் உங்க ஆஃபீஸ்ல இருந்து சீக்கிரமா வீட்டுக்கு வந்து உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. அதன் மூலமாக கூட உங்களுக்கு நிம்மதி கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையானவர் உங்களிடம் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகளை சுட்டி காட்டுவாருங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு மன வருத்தங்கள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மாலை நேரத்தை வந்து உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் நின்று போன பணிகள்லாம் உங்களால் வந்து முடிக்க முடியும். எதிர்பார்த்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய இனிமையான தகவல் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நான்கு. சுபகாரிய ஏற்பாடுகள் சிறப்பாக கைகூடும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 3 அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு பண வரவுகள் கூடும். நின்று போன பாதியில் நின்ற பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு உங்களால் முடிக்கக்கூடிய ஆற்றலை பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் எந்த விதமான பெண்டிங்கும் இல்லாத ஒரு நல்ல சூழ்நிலையை அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். எனவே உங்கள் வேலைகளை கவனம் செலுத்துங்க. தடைப்பட்ட பணிகளை மீண்டும் தொடங்கலாம். சிக்கல்கள் குறையும். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதுமையான ஒரு நல்ல நாள்கள். இன்றைய தினம் எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு வந்து சேரும். அதன் மூலமாக நல்ல மாற்றங்கள் புதுமையாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு ஆசைப்பட்ட நெருக்கமான சில நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மாற்றங்கள் பிறக்கும். புதுமையான ஒரு நாள் இன்றைய தினம். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல அனுபவங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்கும். அதை நினைத்து நீங்களே வந்து சந்தோஷப்படுவீங்க. திக்கு முக்காடி போகக்கூடிய வகையில் உங்களுக்கு தேவையான உதவிகள் எதிர்பாராத நேரத்தில் வந்து சேரக்கூடிய நல்ல அனுபவங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.